Dsp ஆஃபீஸில் நடந்த நிகழ்ச்சியை பற்றி நான் இதில் சொல்கிறேன். ஃபஸ்ட்டு சா ஆஃபீஸ்லேருந்து அலௌன்ஸ்மெண்ட் வந்தது. அலௌன்ஸ்மெண்ட் கேட்டு நாங்கள் கிளம்புனோம். சண்டே நைட்டு வந்து ஃபோர் ஓ கிளாக் அங்கே ரீச் ஆனோம் வேலூரில்.
நான் என் அக்காவோட பேசணும்.
வேலூரில் காலையில் ஏழு மணிக்கு வந்து டிஎஸ்பி ஆஃபீஸ் போகணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க.
அக்கா இருந்திருந்தா எவ்வளவு நல்லா இருந்திருக்கும்.
டிஎஸ்பி ஆஃபீஸ்க்கு கிளம்பி ரெடியாகி போனோம்.
ஆனா அக்கா எனக்காகவே மாமாவை விட்டுட்டு போயிட்டாங்க.
பாதி வழியிலே என்னாச்சுன்னா, அவங்களுக்கு ஏதோ பிஸி மீட்டிங் இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்லிட்டாங்க. அதனால் நாங்களும் திரும்ப ஹோட்டலுக்கு வந்துட்டோம். திரும்ப ஹோட்டலுக்கு வந்ததுக்கப்புறம் சங்கர் சார் அண்ட் ராஜேஷ் சார் வந்தாங்க. ராஜ் அவங்களோட ஒரு சின்ன டிஸ்கஷன் நடந்துட்டு இருந்தது.
ஆனா மாமா, நாளைக்கு உங்களுக்கு பிடிச்ச மாதிரி நான் இருப்பேன்.
அப்போ நம்ம நம்ம மக்கள் சார்பாக என்னென்ன கேள்வி கேட்கணுமோ அதெல்லாம் எல்லாருமே கேட்டாங்க.
அக்கா கட்டின புடவைய கட்டிட்டு வந்தா உங்களை எப்படி ரசிக்கிறேன் பாருங்க.
அதுக்கு சாரும் பதில் சொல்லிகிட்டு இருந்தாங்க.
மாமா, உங்களுக்கு என்ன பார்த்ததும் அப்படியே அக்காவை பார்த்த ஞாபகம் வரணும்.
என் அதுக்கப்புறம் நாங்கள் ஒரு ஃபோர் ஓ கிளாக் அப்புறம் டிஎஸ்பி ஆஃபீஸ் போனோம். போகிறப்போ பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஒரு அஞ்சு நிமிஷம் லேட்டாச்சு.
நீங்க அப்படியே என்ன பார்த்து பிரமிச்சு போய் நிக்கணும்.
ஆனாலும் போயிட்டோம். போனதுக்கப்புறம் அங்கே சார் வந்து நாங்கள் ஒரு பதட்டத்தோடு போனாலும் கூட சார் வந்து ஃப்ரெண்ட்லியாக பேசினாங்க. எல்லா டீட்டெயிலும் ஒன்று ஒன்றா கேட்டாங்க.
ஐயோ, ரெண்டுமே ரொம்ப அழகா இருக்கே.
டிஎஸ்பி ஆஃபீஸில் வந்து பேப்பர் எழுத்துப்பூர்வமாக கேட்டிருந்தாங்க.
நானே சொல்லுவேன், எனக்கு ரெண்டையும் தானே பாருங்க.
அது ஏழு பேஜ் வந்தது. ஃபஸ்ட்டு பேஜில் நம்மளோட ப்ரொஃபைல் டீட்டெயில்ஸ் எல்லாமே ஃபில் பண்ண சொல்லியிருந்தாங்க. அதில் மெயினாக S B O staff I D, phone number, அதுக்கப்புறம் அட்ரஸ்ஸு, எல்லா வெரி எல்லாமே.
சூரியனை பார்க்க போறீங்களா?
அதாவது ப்ரொஃபைல்னால் நம்ம என்ன படிச்சிருக்கோம், என்னென்ன மாதிரி ஒர்க் பண்ணுறோம், எந்த டி எல்லா டீட்டெயிலுமே ஃபில் பண்ணோம். செகண்ட் பேஜில் அவங்க கொஸ் செகண்ட் அண்ட் தேர்ட் பேஜில் கொஷின் ஆன்சராக கொடுத்துருந்தாங்க. இங்கிலீஷ் அண்ட் தமிழ் கலந்து தான் கொடுத்துருந்தாங்க. எல்லாத்துக்குமே ஆன்சர் பண்ணணும். அதுக்கு அடுத்தாப்புல ஃபோர்த் பேஜில் என்ன அப்படின்னா, நம்ம வந்து அவங்களுக்கு மனு கொடுக்குற மாதிரி அனுப்புனர் பெறுநர் போட்டு எஸ்பிஓவில் நாம் வந்த விதம் எல்லாமே ஒரு கதையாக ஒரு ஸ்டோரி மாதிரி எழுதி அவங்கக்கிட்ட நாம் கொடுத்தோம். இதுதான் டிஎஸ்பி ஆஃபீஸில் நடந்தது. Thank you friends.